பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்களுக்கு விரைவில் மிகப்பெரிய தண்டனை வழங்கப்படும் எனவும் இந்த தண்டனை அவர் கற்பனைக்கு எட்டாததாக இருக்கும் எனவும் பிரதமர் narendramodi கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பீகாரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த தாக்குதலால் இந்த தேசமே அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் மன உறுதி இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ள தீவிரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் எனவும் கூறினார். தேசிய பஞ்சாயத் ராஜ் தினத்தை முன்னிட்டு பீகாரில் பதிமூன்றாயிரத்து நானூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைத்தார். மதுபனியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ரயில்வே மற்றும் மின்சாரத் துறைகளில் பதிமூன்றாயிரத்து நானூற்று எண்பது கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள பல மேம்பாட்டு திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்தார். அப்போது நான்கு ரயில்கள், மூன்று ரயில் பாதைகள் மற்றும் இரண்டு ரயில் மேம்பாலங்களை பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஜம்மு காஷ்மீரில் உதம்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையில் ராணுவ வீரர் ஒருவர் வீரமரணம் அடைந்தார். அப்பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் டுடு பசந்த்கர் பகுதியில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு மற்றும் தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த துப்பாக்கிச் சூடு நடந்தது. மத்திய அரசு சார்பில் புதுதில்லியில் இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டம் நடைபெறுகிறது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து மத்திய அரசு சார்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் மேலும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. இந்த கூட்டம் நாடாளுமன்ற வளாகத்தில் மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தோருக்கு காங்கிரஸ் செயற்குழுவில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து தற்போதைய சூழல் குறித்து விவாதிப்பதற்காக காங்கிரஸ் கட்சியின் அவசர செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் நாடாளுமன்ற கட்சித் தலைவர் சோனியா காந்தி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, கட்சி எம்பிக்கள் பிரியங்கா காந்தி வத்ரா, ஜெய்ராம் ரமேஷ் மற்றும் பிற காங்கிரஸ் தலைவர்கள் உட்பட கட்சியின் பல உயர்மட்ட தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் உயிரிழந்தோருக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பாகிஸ்தான் அரசின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கை இந்தியாவில் முடக்கி மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. பகல்காம் தாக்குதலை அடுத்து பிரதமர் narendramodi தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு நடவடிக்கையாக பாகிஸ்தான் அரசின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள கணக்கை இந்திய பயனர்கள் காண முடியாதவாறு மத்திய அரசு முடக்கி வைத்துள்ளது. யு பி எஸ் சி தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி இன்று சந்தித்தார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர்களுக்கு ஆளுநர் ரவி வாழ்த்து தெரிவித்து அறிவுரை வழங்கினார். அதில் யு பி எஸ் சி தேர்வுக்கு தயாராவதும் வெல்வதும் எளிதல்ல என்ற ஆளுநர் அனைவரும் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தினமும் ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்யுங்கள் என்று அறிவுறுத்திய ஆளுநர் ஆர் என் ரவி தொடர்ந்து புத்தகம் வாசித்துக் கொண்டே இருக்குமாறும் பொது அறிவை வளர்த்துக் கொள்ளுமாறும் கூறினார்.
கும்பகோணத்தில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என பேரவையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் இன்று பல்வேறு கட்சிகள் இணைந்து கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நாடு முழுவதும் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பாஜக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் கட்சியின் மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து எழுபத்தி இரண்டாயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக ஏற்ற இறக்கமாக இருந்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று ஒரு கிராம் பத்து ரூபாய் குறைந்து ஒன்பதாயிரத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. I P L cricket போட்டித் தொடரில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் தொடங்க உள்ளது. முன்னதாக நேற்று ஹைதராபாத்தில் நடைபெற்ற போட்டியில் மும்பை அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத்தை வென்றது.